உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நியூஸ் செவன் தமிழுக்காக நான் தேவேந்திரன். நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிகளை கண்டறியும் முயற்சி தான் இது. இது தீர்வு பாலம் நிகழ்ச்சி. தீர்வு பாலம் நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு. இந்த உத்தரவுக்கு பிறகு தமிழகத்தில் என்ன மாதிரியான நிலைமை, தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய, மாநில நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய மதுபான கடைகள் அகற்றப்பட்டிருக்கா, பார்கள் அகற்றப்பட்டிருக்கா, ஹோட்டலில் இருக்கக்கூடிய பப் பப்கள் வந்து அகற்றப்பட்டிருக்கா அப்படிங்கிறது குறித்து பார்க்க இருக்கிறோம். தொடர்ச்சியா திருச்சியிலிருந்து நம்முடைய செய்தியாளர் அருண் இணைந்திருக்கார். உறையூர் பகுதியிலிருந்து அங்கு முறைகேடா மதுபானங்கள் வந்து தொடர்ச்சியா விற்கப்பட்டு இருக்கிறதா ஒரு புகார் இருக்கு. அருண், அங்க இருக்கக்கூடிய நிலைமை என்ன? தொடர்ந்து மதுபானங்கள் வந்து முறைகேடா விற்கப்படுதா? உங்களுடைய கள ஆய்வை இனி விளக்கலாம்.
நிச்சயமாக தேவேந்திரன், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான டாஸ்மாக் கடைகள் தற்போது மூடப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரி தேசிய நெடுஞ்சாலைகள், மாநில நெடுஞ்சாலைகள் அனைத்திலும் வந்து தற்போது நீதிமன்றனுடைய ஆணைக்கிணங்க தற்போது மூடப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் காலை பன்னிரெண்டு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை தான் தற்போது வந்து இந்த பகுதி முழுவதும் வந்து விற்பனை செய்ய வேண்டும் என தமிழக அரசு உத்தரவிட்டு தற்போது நேரத்தையும் குறைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில திருச்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கடைகள் இருபத்தி நான்கு மணி நேரம் வந்து டாஸ்மார்க்கானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது நாம் நின்று கொண்டிருக்கிற பகுதி உறையூர் சாலையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த வந்து பகுதியில் இப்போ நடந்துட்டு இருக்கீங்க. இங்கே வந்து இரண்டு டாஸ்மாக் கடைகள் வந்து இயங்கிட்டு இருக்க அந்த காட்சிகளை உங்களால் பார்க்க முடிகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரம் நீங்கள் எப்போ போனாலும் வந்து இங்கே சரக்கு கிடைக்கும் அப்படின்றப்போ இந்த இடம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் பிஸியாக தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அந்த இடத்த நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடங்களை பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பார்த்தீங்கன்னா அந்த கடை வந்து திறந்துருக்கு. இன்னும் பன்னெண்டு மணி ஆகலை. இந்த இடத்துல இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு கிடைக்கிறதா சொல்கிறாங்க. இந்த அது மட்டும் இல்லாமல் தற்போது சரக்கு வாங்கினவங்களும் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கலாம். தம்பி ஒரு நிமிஷம் வாங்க, இப்போ உங்களை நான் தான் அமிச்சேன் அப்படின்றப்போ இப்போ என்ன சரக்கு வாங்கினீங்க, இங்கே எங்கே சரக்கு வாங்கினீங்க, எங்கே விற்கிறாங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா சரக்கு வந்து இப்போ டே நைட்டு டே நைட்டு இப்போ டே நைட்டு வாங்கியிருக்கேன். இப்போது ரெண்டு பாட்டில் வாங்கியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இதில் குப்பை தொட்டி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு தான் அந்த குப்பை தொட்டி உள்ள அப்படின்றது தான் அதில் தான் சரக்கு எல்லாமே.
ஓகே.
இதில் தான் இந்த சரக்கு இங்கே வரும், இங்கே இந்த குப்பை தொட்டி இதில் தான் சரக்கு வச்சுருக்காங்க எல்லாமே.
ஓ ஓ ஓ இந்த சரக்கு இருக்குது. இப்போ எவ்வளோ இந்த சரக்கு?
இது சரக்கு வந்து ஒரு பாட்டில் வந்து நூற்றி முப்பது ரூபா கிட்டத்தட்ட விற்றுட்டு இருக்காங்க.
ஓ சரி சரி. தேவேந்திரன், நீங்கள் இந்த காட்சிகளை பார்த்துட்டு இருக்கீங்க. தேவேந்திரன் பார்த்தீங்கன்னா அது குப்பத்தொட்டியில் வச்சிருக்காங்க. இது நூறு ரூபாய் தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கக்கூடிய சரக்கு பாட்டில் இது. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா விற்றுக்கிட்டு இருக்காங்க. நாம வந்து ஒரு பணத்தை வந்து கொடுத்து இந்த மாணவர்கிட்ட அனுப்பிச்சோம். அந்த மாணவர் வந்து வாங்கினதுல பார்த்தீங்கன்னா இரண்டு சரக்குகள் வாங்கியிருக்காங்க. வாங்கினதுல இப்போ இவ்வளோ பாட்டில்கள் இருக்குது. இதே போல் அனைத்து கடைகளிலும் இந்த மாதிரி பாட்டில்கள் தான் இங்கே பார்க்கப்படுது. ஒரு நிமிஷம் இருங்க. கடையில் வேலை செய்கிறீங்களா நீங்கள்?
இல்லைங்க, நான் சா சாப்பிட வந்திருக்கேங்க. போகிறேன்.
சரக்கு ச- சரக்கு அடிக்க வந்துருக்கீங்களா?
ஏன் சரக்கு அடிக்க வந்தீங்களா?
ஆமாங்க.
சரக்கு அடிச்சிட்டிங்களா?
ஆ
கடை திறக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களே, எப்படி உள்ள விட்டாங்க?
இல்லை சார், எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நடக்கிறவங்களோட சேர்ந்து நானும் சாப்பிட்டேன்.
ஓகே, மேலும் தேவேந்திரன் நம்ம பார்க்கலாம். இந்த கடைகள் வந்து திறக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு தான் இருக்கணும் அப்படின்றப்போ இதெல்லாம் வந்து இப்போ பார்க்கலாம். நீங்கள் இந்த இந்த நேரங்களில் பாருங்கள், பார்த்தீங்கன்னா இப்போ சற்று நேரத்துக்கு முன்பாக நம்மளுடைய கேமரா ஒளிபரப்பு பதிவு செய்வதற்கு முன்பாக இங்கே இந்த இடத்துல வந்து மதுபானங்களை வந்து அருந்திட்டு இருந்தாங்க. அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த வந்து தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் இது போன்ற தான் ஒரு அவலமான நிலை வந்து காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது மக்கள் அதிகாரத்தை சேர்ந்தவங்க நம்ம இருக்காங்க, கேட்கலாம். சார் சொல்லுங்க, நீங்கள் தொடர்ந்து இதுக்காக போராடுறீங்க அப்படின்றப்போ இங்கே வந்து இவ்வளோ அவலமாக நடக்குது அப்படின்றப்போ ஏன் தட்டி கேட்க முடியலையா? காவல்துறை என்ன செய்கிறாங்க?
சார், ஏற்கனவே வந்து நாங்கள் ஆறு மணிக்கெல்லாம் வெளியில வந்து இதே மாதிரி சரக்கு வச்சு விற்று இதே மக்கள் அதிகாரம் நாங்கள் தான் போய் அந்த பாட்டிலாம் எடுத்து போட்டு உடைச்சோம். அப்போ போலீஸ் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இல்லை அப்படிலாம் விற்கலன்னு சொன்னாங்க. நீங்களா வந்து செட் பண்ணிட்டு போட்டு உடைக்கிறீங்கன்னு சொல்லி போலீஸ் இங்கே விற்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. அப்பையும் நாங்கள் வந்து போராடணும். இப்பயும் பார்த்தீங்கன்னு சொன்னா அதே தாங்க, அஞ்சு பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறக்கணும்னு சொன்னா இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா காலையில இருந்தே வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, எடுத்து வச்சு வித்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்னதான் நம்ம வந்து போராட்டம் நடத்தி இழுத்து மூடணும்னு சொன்னாலும் திருப்பி திருப்பி அதே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனை மக்களுடைய தாலி அறுந்துகிட்டு இருக்குது குடியினால. எத்தனை மக்கள் நேத்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாருங்க, பெண்களை வந்து கையை நீட்டி அடிக்கிறாரு ஒரு போலீஸ்காரு. அந்த பொண்ணு வந்து சாராயம் விற்காதுன்னு சொன்னதுக்காக வந்து கையை விட்டு அடிக்கிறாரு. ஆனா இப்படி நடந்தா எத்தனை பெண்களோட தாலி வந்து இன்னைக்கு அறுபட்டுக்கிட்டு இருக்குது, எத்தனை மக்களோட குடும்பம் இன்னைக்கு நாசமாயிட்டு இருக்குது. ஆனா தெரிஞ்சு ஏன் அந்த கடையை வந்து திறக்கிறாங்க, ஏன் போலீஸ் அமைதியா இருந்துகிட்டு இருக்குது? இதுக்கு எதிராக நம்ம வந்து மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து உடைக்கணும்னு சொல்லி தான் மக்கள் அதிகாரம் நாங்க திருப்பி வந்து இதை கண்டுபிடிச்சாங்க. இந்த போராட்டத்துக்குள்ள வந்து நாங்க நுழைஞ்சிருக்கிறோம். இதை வந்து அனுமதிக்க கூடாது, இந்த கடையை வந்து உடனே இழுத்து பூட்டணும் அப்படின்றதுக்கு தான் நாங்க வந்திருக்கிறோம்.
இல்லை இல்லை இப்போ நீங்கள் ஒரு பொதுமக்களாக பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்றீங்க. இப்போ வந்து பன்னெண்டு மணிக்கு தான் திறக்கணும்னு சொல்கிறாங்க. இது கேள்விப்பட்டு இப்போ சம்பவத்தை பார்த்து வரீங்க அப்படின்றப்போ இதுக்கு நியாயமான விஷயமா? இது ஏன் வந்து ஏன் இதை தடுக்க முடியல?
இது அரசாங்கம் முடிவு பண்ண வேண்டிய விஷயத்துக்கு நம்ம என்ன சார் சொல்ல முடியும்? அரசாங்கம் தானே முடிவு பண்ணணும்.
எப்படி நீங்கள் இதுக்குள்ளே எப்படி வந்தீங்கன்னு நினைக்கிறதில்ல. நாங்களே கஷ்டப்பட்டு தான்.
இல்லை, நீங்களே கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, சரி உள்ளே வந்திருக்கீங்க, என்னென்னு பார்க்க தான் வந்திருக்கேன்.
இல்லை, இப்போ உங்களுடைய கருத்து என்னன்னு
இல்லை, என்னோடய கருத்து தனிப்பட்ட கருத்து எதுவும் சொல்ல முடியாது. அரசாங்கத்துக்கு எதிராக என்ன கருத்து சொல்ல சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலை.
ஐயா சொல்லுங்க. இப்போ வந்து நம்ம நேரடியாக அதை பதிவு பண்ணிருக்கோம். ஏற்கனவே ஒரு முறை வந்து இதே பகுதியில் நம்ம நடந்தது எனக்கு ஞாபகம் இருக்குது. நம்ம நேரடி த களத்தகவலை நம்ம கொடுத்துருக்கோம். காவல்துறை வந்து ஏற்கனவே வந்து நான் த நாமளாவே செஞ்சோம் அப்படின்ற மாதிரிலாம் உங்கள் மேலே பழி போட்டதாகவும் சொல்கிறீங்க அப்படின்றப்போ இது நேரடி களத்தகவல் அப்படின்றப்போ இது மாதிரி இன்னும் எத்தனை கடைகள் இது மாதிரி நடக்குது? இது இது மட்டும் ஒரு சாம்பிளா இல்லை மற்ற இடங்கள் என்ன நிலை?
தமிழ்நாட்டில் இந்த டைம்னு அறிவிச்சதெல்லாம் மு- முற்றிலும் ஒரு பொய். அது இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு ஓடுது. இது மாதிரி எத்தனை இடங்கள்ல இந்த ஒரு நேற்றைய முந்தின புத்தூரில் கூட அந்த மாதிரி வந்து பிடிச்சி ரோட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே இன்ஸ்பெக்டர், ஒரே ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து கூட்டிட்டு இனிமேல் நடக்காதீங்கன்னு சொல்லிட்டு போனார். ஆனால் அது ரோட்டில் மட்டும் நடக்கிறது இல்லை, இப்படி பார்கள்லேயே வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குங்களா இல்லையா? இப்போல்லாம் சாதாரணமாக காலையில் ஆறு மணிலேருந்து பார்ல உட்காந்துக்கிட்டு பார் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எந்த ஒரு டைமையும் அனுசரிக்கிறது கிடையாது. இந்த சாராய கடை முறைகள்லாம் எதுவும் கிடையாது. இதை பரிபூர்ணமாக இழுத்து மூடுற வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் இங்கே ஏற்படாது.
நேற்று கூட பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா திருப்பூர்ல ஒரு அம்மா சாராய கடைக்காக போராடிட்டு இருக்கும் பொழுது அந்த உயரதி போலீஸ்காரர் வந்து என்னமோ தன்னுடைய காழ்ப்புணர்ச்சி தான் சாராய கடையை வித்து அதுல நஷ்டமானவ மாதிரி அந்த பொம்பளை கன்னத்துல அறையிறான். அவனெல்லாம் தெருவுல தெருவுல விட்டு செருப்பால் அடிக்கணும். இப்படி பொம்பளைகளை வந்து அடிக்கிற எந்த பயலுமே இப்படி அரசாங்க காவல்துறையில வேலை செய்யக்கூடாது.
என்ன ஒரு நேரடி தகவலை வந்து ஒரு காவல்துறை அதிகாரி பற்றி நம்மளோட சொல்கிறதுக்கு வந்து நமக்கு தர்மம் இல்லை. அப்படின்னு சார் சொல்லுங்கள், இன்னும் எவ்வளோ கடைகள்ல இந்த மாதிரி இருக்குது? இது வந்து இது இது இன்னும் போனால் இன்னும் பல இடங்களில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இந்த மாதிரி வந்து உண்மை தகவல்.
அதாவதுங்க, அதாவது ஏற்கனவே சொன்னது தான், பன்னெண்டு மணிலேருந்து தான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஒரு ஐநூறு கடைகள் முன்னாடி சொல்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பன்னெண்டு மணிலேருந்து தான்றாங்க. ஆனால் அப்படி பன்னெண்டு மணி கிடையாதுங்க, இருபத்தி நாலு மணி நேரம் அதை ஓடிக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ஏரியாலே பொதுமக்களே நிறைய பேர் வந்து போலீஸ்காரங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணால் அவங்க தனிப்பட்ட ரீதியிலே அவங்கள வந்து தாக்கப்படுறாங்க, மிரட்டப்படுறாங்க. இப்போ எங்கள் அமைப்புலேயே வந்து நிறைய பேர் வந்து இன்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் தான் இதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுக்குன்னு சொல்லிட்டாலும் மக்கள் அதிகாரம் களத்தில் இறங்கி செஞ்சுக்கிட்டே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அவங்கள கொண்டு வந்து இந்த ஏற்ற மாதிரி இருக்க சிசிடிவி கேமராவோட பதிவு பண்ண டாஸ்மாக் கடையில் ஏற்ற மாதிரி இருக்க விட சிசிடிவி கேமரா ஆய்வு பண்ணீங்கன்னா எவ்வளோ சரக்கு ஒரு நாளைக்கு வித்துக்கிட்டு இருக்காங்க இந்த டைமை மீறின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட பிடிச்சி கொடுத்தாலும் அவங்க உடனே அவங்க கேஸ்லாம் போடுறதுன்னு அவங்கள வான் பண்ணி யாருக்கும் வெளியில தெரியாம விற்காம நீங்க ஏன் பப்ளிக்ல எல்லாருக்கும் தெரியற மாதிரி விற்கிறேன்னு சொல்லி அவங்கள வான் பண்ணி மறுபடியும் அதே ஆட்கள் தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தொடர்ந்து அதே ஆட்கள் தான் இங்க வித்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப போலீஸ்காரங்க காவல்துறையினர் இதுக்கு முழுக்க முழுக்க உடந்தையா இருக்குதாங்க. இப்ப பொதுமக்களுக்கு பாதிப்புனா யார் வந்து தடுக்கணும்? காவல்துறை தான் தடுக்கணும். ஆனா அப்படி காவல்துறை தடுக்கிறது கிடையாது. காவல்துறை முழுக்க முழுக்க டாஸ்மாக்களுக்கு பந்தோபஸ்து பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட காவலர்களா இருக்கிறாங்க. இப்ப பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு சரக்கு இருக்குது பாருங்க. அப்ப சரக்குகளை வந்து உடனடியா தமிழ்நாடு ஃபுல்லா மக்களே தங்களோட அதிகாரத்தை கையில எடுத்து மக்கள் எல்லா இடங்களையும் டாஸ்மாக் கடைகளை முற்றுகையிட்டு உடச்சு நொறுக்கணுங்க. இனிமே அரசு கிட்ட கோரிக்கை வைக்கிறதெல்லாம் பத்தாதுங்க. டைரக்டா அவங்களே பாத்தீங்கன்னா இனிமே
இனிமே வந்து இப்படி வித்தாங்கன்னு சொன்னா ஒவ்வொரு கடைக்குள்ளேயும் மக்கள் அதிகாரம் புகுந்து நாங்க உடைப்போம். இதை வந்து விட மாட்டோம். அவங்க நிறுத்துறாங்களோ இல்லையோ நாங்க நிறுத்துவோம். இதை தூக்கி போட்டு நாங்க உடைப்போம்.
தேவேந்திரன், நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ வந்து இந்த கள தகவலை பார்க்கும்போது அவங்க வந்திருக்காங்க அப்படின்றப்போ அவங்களுடைய இயக்கத்தினுடைய ஆதரவு மூலமாக அவர்கள் வந்து அவங்க வந்து எதிர்த்து வந்து இப்போ தற்போது அவங்க கோஷங்களும் இட்டுட்டு இருக்காங்க. இது வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த பார்ல இருக்கக்கூடிய ஊழியர்கள் யாரும் தற்போது இந்த பகுதியில் இல்லை. இப்போ நம்ம நேரடியாக வந்து இந்த கள தகவலை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றப்போ இந்த இடத்துல வந்து யாருமே இல்லைங்கிற காட்சியை பார்க்க முடியுது. அனைவரும் இங்கேருந்து சென்றுட்டாங்க அப்படின்றப்போ வந்து ஏன் இந்த மாதிரி வந்து காவல்துறை கண்டு கொள்ளவில்லை என்பதுதான் தமிழக அரசு என்னதான் நல்ல நல்ல புதிய புதிய திட்டங்களை அறிமுகம் செய்து மக்களுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய வகையில் வந்து தமிழக அரசு செயல்பட்டாலும் சில அதிகாரிகளுடைய ஒரு சின்ன ஒரு கையூட்டலின் காரணமாக தற்போது வந்து இந்த ஒரு கேவலமான ஒரு சூழல் ஏற்படுவதாக தான் இந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தையும் பார்க்கலாம். இது வந்து நம்மளுடைய மக்களுக்கு எதிராக இந்த தொடர்ந்து வந்து செயல்படுவதாக கூறி தான் இப்போ அவங்க ஆர்ப்பாட்டங்களை செஞ்சிட்டு இருக்காங்க.
அருண், உடனடியா காவல்துறையினருக்கும் தகவல் கொடுத்திருங்க, இந்த காட்சிகளையும் பதிவு செஞ்சு அவர்களிடமும் அளித்திருங்க. அதை தாண்டி தற்பொழுது அந்த கடையில் ஊழியர்கள் யாருமே இல்லையா? எங்கு சென்றார்கள்? நாம் சென்றவுடன் அவர்கள் அங்கிருந்து வெளியே சென்று விட்டார்களா? அந்த கடை உரிமையாளரிடம் ஏதாவது பேச முடிந்ததா? அங்கு இருக்கக்கூடிய மக்களினுடைய கருத்துக்கள் என்ன? பதிவு செய்யலாம் அருண்.
நிச்சயமாக தேவேந்திரன், பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெளியே வந்தவுடன் ஒரு ஊழியர் வந்து உடனடியாக உள்ளே போக போயிருக்காரு. போயிட்டு தற்போது நம்ம இப்போ திறந்து வச்சிருந்த பகுதியில் வந்து கடையை வந்து உடனடியாக சார் தாளிட்டு இருக்கிறத பார்க்கலாம். உட்புறத்தில் வந்து அவர் தாளிட்டு இருக்காரு. அவங்க வந்து திடீரென்று வந்தவுடன் அவங்க அனைவரும் எங்கு சென்று மறைந்தார்கள், எங்கு சென்று ஒளிந்தார்கள் என்று தெரியவில்லை. இப்போ வெளியே சென்றவுடன் ஒரு ஊழியர் வந்து உள்ளே போய் கதவை பூட்டி கொண்ட காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அது நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் அவர்கள் வந்து அதை வந்து பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. அதையும் தாண்டி இங்கே மேலும் சில பொது மக்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம், அவர் இதால உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக மெயின் ரோட்டில் மதுக்கடை இருக்கிறது அப்படிங்கிறது வந்து போக்குவரத்துக்கு மட்டுமல்ல, கல்லூரி மாணவிகள் அல்லது மாணவர்கள், இளம் பெண்கள் போக போகும்போது குடிபோதையில் இருக்க இருக்கக்கூடியவங்க தன்னை அறியாமலேயே தவறு செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் இதை மதுக்கடையை இந்தியா முழுக்கதுமே மொ முதல்ல எடுக்கணும். அதுவும் இல்லை அதுவும் இல்லாமல் தமிழகத்தில் முக்கியமாக மிகவும் மதுக்கடையை அகற்றணும், சுத்தமாக அகற்றணும்.
இல்லை, இப்போ பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான். அப்படின்றப்ப இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க சரக்கு வித்துட்டு இருக்காங்க. அவங்க வாங்கி அந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க உடைச்சிருக்காங்க. இப்போ வந்து எப்படி இது இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்குது? ஒரு நூறு ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஒரு மது பாட்டில்கள் வந்து தற்போது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது அப்படின்றீங்க. மேலும் வந்து ஊழியர்கள் இருக்காங்களான்னு தெரியல. அவர் வந்து முகத்தை மறைத்து கொண்டு அவர் வந்து புறமிட்டு நின்றுட்டு இருக்காரு. இல்லை, அவர் வந்து அந்த கடையில் வேலை செய்யக்கூடிய ஊழியராக இருக்காரு. அதே நேரத்தில் இந்த பகுதியில் வந்து இருபத்தி நான்கு மணி நேரம் கடையில் வந்து மதுபானங்கள் விற்பது அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கத்துடைய அருகாமல் உள்ள கடைக்காரர்கள் வந்து டைலர் ஷாப் வச்சிருக்காரு. இது வந்து பெண்களுக்கான ஒரு பிரத்யேக கடை. அவங்கள்ட்ட கேட்கலாம். சார் சொல்லுங்க, நீங்க மதுபானங்கள் விற்கிறாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் விற்கிறாங்களா? நீங்கள் பக்கத்துலேயே கடை வச்சிருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, நான் வெளியிலேருந்து வந்திருக்கிறேன். அதாவது மக்களுக்கு மதுபான கடை மூடுனா நல்லாயிருக்கும், சௌகரியமாக இருக்கும்.
தேவேந்திரன், நீங்கள் வந்து கேட்டுட்டு இருப்பீங்க, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைவரும் வந்து இந்த பகுதியில் இருபத்தி நான்கு மணி நேரம் மது விற்பதாக தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு அருகாமையில் இருக்க கடைக்காரர் பயத்தின் மூலமாக அவர்கள் வந்து சொல்வதற்கு கூட ஒரு அச்சப்படக்கூடிய ஒரு சூழலுக்கு தான் தள்ளப்பட்டிருக்கார்கள். இது வந்து ஒரு இது வந்து ரவுடிசம் என்கிற விஷயத்திலும் கூட இதை பார்க்கலாம் அப்படின்றதான் இங்கே பார்க்கப்படுது. தேவேந்திரன்
திருச்சியில் தற்பொழுது நாம் பார்த்த அந்த கள நிலவரங்களின் தொடர்ச்சியாக காவல்துறையினர் அங்கு வந்திருக்கின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கிறோம்.
இந்த நடவடிக்கை இல்லைங்க சார்.
சார், ஒரு நிமிஷம்.
ஏற்கனவே நாங்க தான் வந்து போராடணும்.
ஆ ஒரு நிமிஷம். ஆமா, இப்போ ஏன்
அருண் அருண் தற்பொழுது நீங்க இணைப்பில் இருக்கீங்க. அருண், அங்கு காவல்துறையினர் வந்திருந்த அந்த காட்சிகளை பார்க்க முடிகின்றது. என்ன பதிவு செஞ்சிருந்தாங்க, என்னென்ன விஷயங்களை தெரிவிச்சிருந்தாங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த நிலவரங்களை நீங்க சொல்லியிருந்தீங்களா? அங்க இருக்கக்கூடிய நிலவரம் தற்பொழுது என்ன அருண்?
வந்து இதே சரிங்களா? ஆறு மணிக்கு புடிச்சு கொடுத்தாங்க சார்.
நிச்சயமா நிச்சயமாக தேவேந்திரன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தற்போது நேரலை பதிவு செய்யும் போது வந்து காவல்துறை இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே வந்து நம்மளுடைய இந்த நேரலையில் ஒருவர் வந்து வெள்ளை நிற உடை அணிந்தவர் தான் இதனுடைய கா அந்த பாரினுடைய உரிமையாளராக தற்போது அறியப்படுகிறது. அவரே வந்து யதார்த்தமாக ஒரு பொதுமக்கள் போல் நம்மளிடம் வந்து ஒரு பேட்டி கொடுத்த காட்சியை நம்மால் பதிவு செய்ய முடிந்தது. அதை பற்றி நான் என்ன சொல்வது என்று தெரியவில்லை என அவர் ஒரு பொதுமக்களை போலவே பேசிவிட்டு எதிராக இருக்கக்கூடிய கடையில் ஒரு மனிதன் நின்று கொண்டிருக்கிறார். தற்போது அந்த பகுதியுடைய உரிய ஆய்வாளர்கள் வந்திருக்காங்க, கேட்கலாம். சார், இப்போ இங்கே வந்து இப்போ நேரடியாக பார்க்கும்போதே வந்து இந்த பகுதியில் வந்து இப்போ மதுபானங்கள்லாம் பிடிச்சிருக்காங்க அப்படின்றப்போ நீங்கள் இந்த பகுதியினுடைய ஒரு ஆய்வாளராக இருக்கும்போது நீங்கள் என்ன கருத்து?
கேஸ் போட்டிருக்கோம். இப்போ இப்போ தான் தெரிஞ்சுது, கேஸ் போட்டிருக்கோம்.
இல்லை, இப்போ இவ்வளோ நாளாக தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரம் இங்கே விற்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இதை ஏற்கனவே ஒரு முறை நாங்களே இந்த செய்திகளை பதிவு செஞ்சிருக்கோம் அப்படின்றப்போ
அது மாதிரி புகார் புகார் எதுவும் இல்லை. இருபத்தி நாலு மணி விற்றதுக்கு புகார் இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்துருக்காங்க. நம்ம கேஸு விற்றவங்களை பிடிச்சாச்சு, கேஸ் போட்டிருக்கோம்.
இல்லை, இப்போ பார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதிமுறை மீறி நடந்திருக்கு அப்படின்றப்போ அதை நம்ம ஏதாவது சீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கேஸ் போட்டிருக்கோமே, விதிமுறை மீறதுக்காக கேஸ் போட்டிருக்கு. விதிமுறை மீறதுக்காக கேஸ் போட்டிருக்கு.
நன்றி தேவேந்திரன். நீங்கள் கேட்டிருப்பீங்க, அது பார்த்தீங்கன்னா ஆய்வாளர்கள் வந்து விதிமுறை மீறியதாக வந்து நாங்கள் வழக்கு பதிவு செய்யப்படுவதாக தற்போது தெரிவிச்சிருக்கார். இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த பகுதி முழுவதும் வந்து இந்த டாஸ்மாக் கடைகளில் தொடர்ந்து வந்து இந்த விற்பனையான நடைபெற்று வருகிறது. முன்பு வந்து காவல் ஆய்வாளர்களுக்கு நம்ம வந்து சொல்வதற்கு மறுத்துவிட்டு அவருடைய வாகனத்துடைய ஜன்னல் கதவை வந்து மூடிவிட்டு அவர் கோபமாக சென்றார். நேரடி பதிவு செய்யும் போது அவர் வழி வழியின்றி தற்போது அவருடைய செய்திகளுக்கு அவர் பதிலளித்திருக்கக்கூடிய காட்சியில் நம்மால் பார்க்க முடிகிறது. இது இந்த பகுதியில் மட்டுமில்லை, இந்த மாநகரத்தில் உள்ள மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலும் இதே நிலை தான் தொடர்வாக தெரிவிக்கிறார்கள். இங்கே வந்து ரொம்ப சர்வ சாதாரணமாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வழக்கு பதிவு செஞ்சிருக்கேன் அப்படின்றாங்க. இப்போ காவல்துறைக்கு தெரியாம தான் நடக்குதா, இல்லை இப்போதான் உங்களுக்கு புதுசாக பார்க்குறாங்க?
சார், இதெல்லாம் வந்து கேலி குத்தா இருக்குது. இதே கடையில ஆறு மணிக்கு நாங்க தான் அங்க வந்து மறைமுகமா வெளியில வச்சு வித்தப்ப நாங்க தான் பிடிச்சி இதே காவல்துறையிட்ட ஒப்படைக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போனவங்க தான் இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. திருப்பி பாருங்க, ரெண்டு மாசம் கழிச்சு அதே தான் நடந்துகிட்டு இருக்குது. இப்பவும் பிடிச்சிருக்கிறோம். இப்போ என்ன சொல்றாங்கன்னா நடவடிக்கை எடுக்கிறேன்றாங்க. எங்களுக்கு நம்பிக்கையெல்லாம் இல்லைங்க சார். ஏன்னா காவல்துறை டாஸ்மாக் கடைக்கு சப்போர்ட்டா செயல்பட்டு இருக்காங்க. அதனாலதான் அந்த பொண்ணு அடிக்கிறார் ஒரு காவலர், போராடுற பொண்ணு அடிக்கிறார் காவலர், போராடுற எங்களை கைது பண்றாங்க. இவங்களை வந்து பிடிக்கணும், இவங்களை நிப்பாட்டணும்னு சொன்னா அவங்க என்னைக்கே நிப்பாட்டி இருக்க முடியும். அதை செய்ய மாட்டாங்க. மக்கள் தான் செய்யணும். அதுல தான் நாங்க இறங்கி இருக்கிறோம். இப்போ மக்கள் தான் பிடிக்கணும்.
திருபாலம் நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை. இடைவேளைக்கு பிறகு தொடர்ச்சியா இன்னும் தமிழகத்தினுடைய மற்ற பகுதிகளில் இந்த டாஸ்மாக் கடைகளினுடைய புதிய அறிவிப்புக்கு பிறகான நிலை என்ன பார்க்கலாம்.